Mari செல்வராஜோடைய டைரக்ஷனில் dhruvvikram நடிப்பில் சமீபத்தில் வெளிவந்த Bison திரைப்படம் அனைவராலையும் பாராட்டக்கூடிய ஒரு படமாக தான் இருக்குது. அந்த வகையில் நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்களும் ரொம்பவே அழகாக வாழ்த்தி சொல்லியிருக்காரு. இதை அவ வந்து மாரி செல்வராஜ் அவர்கள் அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் பதிவு விட்டிருக்காரு. அதாவது அவர் என்ன பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்னா, சூப்பர் மாரி சூப்பர் Bison பார்த்தேன், படத்துக்கு படம் உங்கள் உழைப்பும் உங்கள் ஆளுமையும் என்னை ஆச்சரியப்படுத்துது, மாரி வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி சூப்பர் ஸ்டார் சொன்னதாக அவர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அண்ட் மாரி அவர்கள் இன்னும் அடிஷ்னலாக என்ன சொல்லியிருக்காருன்னா, பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன், வாழை பார்த்துட்டு என்னை அழைச்சு பாராட்டியது போலவே எனது ஐந்தாவது படமான Bison காளமாடன் பார்த்து விட்டுட்டு என்னையும் ரஞ்சித் அண்ணனையும் தொலைபேசியில் அழைத்து மனதார பாராட்டிய சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு என் சார்பாகவும் என் மொத்த படக்குழு சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய தேங்க்ஃபுல் நோட்டையும் கீழே அட்டாச் பண்ணி பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.